இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு அபிராமி, ஐஸ்வர்யா எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்களே, அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ஏன் புரிஞ்சுக்கவே மாட்டீங்க, எனக்கு ஒன்றுமே இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்ல அபிராமி சொல்கிறாங்க. அவன் தான் அவ்வளோ தூரம் சொல்கிறாள்லம்மா, அவன் வந்துட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடலாம், ஒரு சின்ன செக்கப் தானே அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் வேணாம் நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா எவ்வளவோ சொல்ல, இந்த பக்கம் தீபா சொல்கிறாங்க, அக்கா அதான் எல்லாரும் சேர்ந்து இவ்வளோ தூரம் சொல்கிறாங்கல்ல, போயிட்டு வந்துடலாங்க்கா, இல்லாட்டி அவர் வருத்தப்பட்டுட்டே இருப்பாங்க, இதை நினச்சே ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு ஏன் குழந்தை என் வயிற்றுல வந்துட்டு இருக்கிறது எனக்கு தெரியாதா, நான் நல்லா தான் இருக்கேன், தயவுசெய்து இந்த விஷயத்தை யாரும் பெருசாக்காதீங்க, ஏன் புரிஞ்சிக்கவே மாட்டீங்க, எதுக்கு என்ன தேவையில்லாமல் இப்படி கம்பல் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட, ஓ நல்லதுக்கு தானே எல்லாரும் சொல்கிறாங்க, குழந்தைக்கு ஏதாவது ஆயிருமோன்னு ஒரு பயம் தானே, செக் பண்ணுறதுல என்ன இருக்குது அப்படின்னு சொல்ல அபிராமி சொல்கிறாங்க, சரி விடுப்பா, அதான் வந்துட்டு அவளே சொல்கிறாள் ஒன்றும் இல்லைன்னு, இன்னொரு நாள் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னதுமே ஐஸ்வர்யா விறுவிறுன்னு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. என்ன இது குழந்தை விஷயத்தில் இவ்வளோ அலட்சியமாவா இருப்பாங்க, ஐஸ்வர்யா அக்கா கிட்ட ஏதோ தப்பு இருக்குது, தப்பு பண்ணிட்டு மறைக்கிற மாதிரிலே தோணுது, கண்டுபிடிக்கணும் அப்படின்ற மாதிரி தீபா யோசித்துக்கிட்டே மைதிலி மீனாட்சி அவங்க இருக்கிற இடத்துக்கு வர்றாங்க. என்ன தீபா என்ன யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, ஐஸ்வர்யா அக்கா ஏதோ தப்பு பண்ணுறாங்கன்னு தோணுது அப்படின்னு சொன்னதுமே, என்ன தப்பு, அவ என்ன பண்ணுறா அப்படின்னு கேட்க வீட்டில் நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. மீனாட்சி சொல்கிறாங்க, அப்படிலாம் இருக்காது தீபா, அதுலலாம் நம்ம சந்தேகப்பட முடியுமா, எவ்வளோ நாள் கழிச்சு அவள் உண்டாயிருக்கா, இதில் போய் பொய் சொல்லுவாளா அப்படின்னு சொல்ல, இல்லை அவங்க கண்டிப்பாக பொய் சொல்கிறாங்களோன்னு தான் எனக்கு தோணுது அப்படின்றாங்க. மைதிலி சொல்கிறாங்க, தீபா சந்தேகப்பட்டால் அது சரியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் வந்துட்டு கார்த்தியை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ஸ்ட்ரெயிட்டாக அந்த ரம்யாவோட கம்பெனிக்கு தான் போகிறாங்க. வாட்ச்மேன்ட்ட கேட்டு மேனேஜர் எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு போக, அங்கிட்டு வந்துட்டு ரம்யா கோவத்தில் இருக்காங்க. மேனேஜர் வந்துட்டு ரம்யா கிட்ட ஏதோ சைன் வாங்குறதுக்காக டாக்குமெண்ட் கொண்டு போகிறாங்க. என்ன வேணும் அப்படின்னு கேட்க, சைன் வேணும் மேடம் அப்படின்னு சொல்ல டக்குன்னு ரம்யா சைன் போட்டு கொடுத்துறாங்க. என்னது மேடம் வந்துட்டு எப்போவுமே படித்து பார்த்து தான் சைன் போடுவாங்க, இன்றைக்கி என்ன இவ்வளோ கோவமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு போயிரு. அப்போ வந்துட்டு கார்த்தி வர்றாங்க. மேனேஜரை பார்த்து நான் வந்துட்டு மேடத்தை பார்க்கணும், என்ன விஷயமா அப்படின்னு சொல்ல, ஒரு வேலை விஷயமா அப்படின்றாங்க. சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறாங்க. மேடத்தை போய் கேட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் உங்களை பார்க்க வேலை விஷயமா ஒருத்தர் வந்திருக்காரு அப்படின்னு சொல்ல, சரி அமுச்சு விடு அப்படின்றாங்க. வெளியில் வந்தது கார்த்தி வந்துட்டு உள்ளே போங்க அப்படின்ற மாதிரி சொன்னதுமே கார்த்தி வந்துட்டு டோரை ஓப்பன் பண்ணுறாங்க. பார்த்தா ரம்யாவோட ஃபோட்டோ இருக்கா. ஐயோ இவளா காலையில் இவகிட்ட தெரியாமல் அம்பு வச்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ஓடிருமா அப்படின்னு சொல்லிட்டு கதவை க்ளோஸ் பண்ண, யார் அது உள்ளே வாங்க அப்படின்னு சொல்ல அப்படியே நைஸாக கார்த்தி உள்ளே போய் நிற்கிறாங்க. ரம்யாவும் வந்துட்டு திரும்புறாங்க. நீ அப்படின்னு சொல்ல, மேடம் அப்படின்னு சொல்ல ரம்யா வந்துட்டு கோவத்தில் உன் மூஞ்சியவே நான் பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன், எவ்வளோ தைரியம் தான் என்னை எல்லா முன்னாடியும் அசிங்கப்படுத்திட்டு என்கிட்ட வேலை கேட்டு வந்திருப்பியா, ஒழுங்கா இந்த இடத்த விட்டு ஓடி போயிரு, இல்லாட்டி அவ்வளோதான் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்ல, மேடம் மேடம் அது காலையில் அங்கே நடந்து முடிஞ்சு போயிடுச்சு மேடம், இங்கே பாருங்க அந்த சுச்சுவேஷன் வேற, இப்போ இங்கே நடக்கிறது வேற மேடம் அப்படின்னு சொல்ல, ஓஹோ அப்போ ஒவ்வொரு இடத்துக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு மாதிரி நடந்துக்கிறவியா, இந்த மூவிஸில் ரொம்ப பார்ப்பியோ, அதில் வேற ஹீரோ மாதிரில நீ வந்துட்டு ஆக்ட் கொடுத்துட்டு இருந்த, ஒழுங்கா என் கண்ணு முன்னாடி நிற்காத போயிரு, நான் மேலே செம்ம கோவத்தில் இருக்கேன், யாருமே என்கிட்ட இப்படிலாம் பிஹேவ் பண்ணது கிடையாது, நான் யாருன்னு தெரியுமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரம்யா வந்துட்டு சவலால் விட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த சைடு கார்த்தி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க மேடம் ஒரு தடவை மன்னிச்சு விட்டுருங்க, இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் மைண்டில் வச்சுக்கலாமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சமாளித்து பார்க்காங்க.
உங்கள் ஃப்ரெண்டு ஆனந்த் சொன்னார்ல, அவர் தான் நான் அப்படின்னு சொல்ல, ஆனந்துக்காண்டி தான் போனால் போதுன்னு விடுறேன், அவன் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு மனசில் வந்துட்டு வெளியில் போனால் உன்னை பழி வாங்க முடியாது, இந்த இடத்துல வச்சு உன்னை எப்படி பழி வாங்குறேன் பார் அப்படின்னு யோசிச்சுட்டு மேனேஜரை வர சொல்லி இவனுக்கு வந்துட்டு வேலை என்ன ஏதுன்னு பிரித்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரு உனக்கு 20,000 ரூபா சம்பளம், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் நல்லா வேலை செய்யணும், வேலைனா வந்துட்டு குடும்பம் குட்டி அது எதையுமே இந்த இங்கே வந்து நினச்சி பார்த்துடக்கூடாது, முக்கியமாக செல்ஃபோனு அது இதுன்னு எதுவும் அலௌடு கிடையாது, உள்ளே வந்து வேலை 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 மட்டும்தான் உனக்கு குறியாக இருக்கணும் அப்படின்னு சொல்ல, ஒரு மிஷின் மாதிரி வேலை செய்யணும் அப்படின்ற மாதிரி சொன்னதுமே கார்த்தி வந்துட்டு அப்படியா அப்படின்ற மாதிரி மண்டையாட்டுறாங்க. முக்கியமாக போராட்டம் கீராட்டம் அந்த மாதிரிலாம் எதில் இறங்கிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு வைக்க அந்த பக்கம் வந்துட்டு மேனேஜர் கூப்பிட்டு போகும்போது சொல்கிறாங்க, ஏன் தம்பி உங்களுக்கு ஊர் உலகத்தில் வேறு கம்பெனியே கிடைக்கலையா அப்படின்னு சொல்ல, ஏங்க அப்படின்ற மாதிரி கார்த்தி கேட்குறாங்க. இதில் வேலை பார்க்குறவங்கெல்லாம் மனுஷங்க கிடையாது, மிருகங்க மாதிரி தான் அவங்க நடத்துவா, இது வந்துட்டு ஹிட்லர் வேலை பார்க்குற இடம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்ல, அப்புறம் எதுக்கு நீங்கள் இங்கே வேலை பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கேட்குறாங்க. என்ன பண்ணுறது, குடும்பம் குட்டின்னு ஆயிடுச்சு, அதை வந்துட்டு சமாளிக்கணும்ல அப்படின்னு சொன்னதுமே என் கஷ்டம் எனக்கு எனக்கு இப்படி ஒரு குடும்பம் இருக்கப்பா அப்படின்ற மாதிரி கார்த்தி வந்துட்டு அந்த பக்கம் சொல்ல, என்ன தம்பி அப்படின்னு சொல்ல, ஒன்றும் இல்லைங்க, நான் வந்துட்டு வெற்றியை நிலைநாட்டுவேன்னு சொல்ல வந்தேன் அப்படின்ற மாதிரி கார்த்தி சொல்ல, சரி வாப்பா உன்னை ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக வந்துட்டு கூப்பிட்டு வராங்க. அங்கே வந்துட்டு மாணிக்கம்னு ஒருத்தர் படுத்திருக்காரு. பார்த்தா அவர் எல்லா இதுலேயும் காமெடி பண்ணுவார்ல, மாரி சீரியலில் கூட தம்பியை நடிச்சிருப்பார் இல்லையா, அவர் தான் வந்துட்டு இருக்காரு. மாணிக்கம் என்ன பண்ணுற அப்படின்னு கேட்க, ஐயோ பயங்கரமாக வேலை பார்த்துட்டு இருக்கேன், வேலை பார்க்க விட மாட்டீங்களே அப்படின்னு சொல்ல, நீ என்ன வேலை பார்ப்பேன்னு தெரியாதா, தம்பி வந்துட்டு உனக்கு அசிஸ்டன்ட்டு, அவருக்கு வந்துட்டு எல்லாத்தையும் சொல்லிக் கொடு அப்படின்னு சொல்ல, இங்கே வேலை பார்க்குற முக்கால்வாசி பேருக்கு நான் தான் எல்லாம் சொல்லி கொடுத்துருக்கேன், ஐயோ இனி எத்தனை பேர் அப்படின்னு சொல்ல, மேடத்தோட சிவாரிசு தம்பி இதை பற்றியெல்லாம் நல்லா படிச்சிருக்காரு சொல்லிக் கொடு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடு. ஓகோ மேடத்தோட சிவாரிசா, இனிமே வந்துட்டு நீ நம்ம ஆளுப்பா வாப்பா அப்படின்னு சொல்ல, கீழேருந்து கார்த்தி வந்துட்டு பேனர் இந்த மாதிரி ஏதோ வந்துட்டு எடுத்து கொடுக்குறாங்க. அப்போ வந்துட்டு எதுக்குப்பா காலெல்லாம் விழுகிற அப்படின்னு சொல்ல, ஐயா இது கீழே விழுந்துச்சுனே அதான் எடுத்து கொடுத்தேன் அப்படின்னு சொல்ல, அண்ணேன்னு சொல்லிட்டேன், இனிமேல் நான் உன்னை தம்பியை அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன் வாப்பா வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களோட காம்போ வந்துட்டு கொஞ்சம் நல்லா இருக்குது. அடுத்த வீட்டில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அபிராமி வந்துட்டு தீபா உன்னோட பாட்டு கேட்கணும் போல எனக்கு ஆசையாக இருக்குது, பாடு தீபா அப்படின்னு சொல்ல, தீபா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அத்தை ஏன் பாட்டா அப்படின்னு சொல்ல, ஆமாம் முன்னாடியெல்லாம் உன் மேலே உள்ள கோவத்தில் உன் பாட்டை வந்துட்டு கேட்க முடியாமல் இருந்தேன், இப்போ வந்துட்டு கேட்கணும்னு ஆசையாக இருக்குது தீபா, என்ன ஒரு ரசிகையாக வந்துட்டு பாட சொன்னால் தான் பாடுவியா, ஒரு ரசிகையாக கேட்க பாடு அப்படின்னு சொல்ல, அத்தை இத்தனை நாள் நீங்கள் என் பாட்டை கேட்க மாட்டீங்களான்னு ஏக்கத்தில் இருந்தேன், இருங்க நான் போய் சாமி கும்பிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சாமி கும்பிட போக இந்த பக்கம் ஐஸ்வர்யா ரியாவும் பேசிக்கிறாங்க. ஐயோ இதுக்கு அலும்பல் தாங்கவே இல்லை, ஒரு பஞ்ச கூட என் காதில் வேணா வச்சுக்கிறேன் அப்படி இப்படின்னு இவங்க நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்க, தீபா வந்துட்டு சாமி முன்னாடி வேண்டிட்டு வந்து பாட ஆரம்பிக்கிறாங்க. தீபா சூப்பர் பாட்டு பாட போகிறாங்க, இவ்வளோ நாள் கழிச்சு பாட்டு சீன் வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே ஆவலாக இருந்தா ஆல்ரெடி அரைச்சமாவே தான் நாயகனே நாயகனே காதல் நாயகனே பாட்டு பாட நம்ம ஷாக்காக அதோட வீடியோ முடிஞ்சிருச்சு.